குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் கோவில்பட்டி ரகுபதி. இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். ஒரு ஜாதகர் தொழிலை பற்றிய கேள்வியோடு வந்தார். அவருடைய வயது 31, பிறப்பு லக்னம் துலாம் லக்னம். தற்சமயம் அவருக்கு ALP லக்னமாக போயிட்டு இருக்கிறது மகர லக்னம், அவிட்டம் 1ஆம் பாதம். லக்னாதிபதி சனி பகவான் 2ல் இருக்கிறதுனால ஜாதகர் வருமானத்தை பற்றிய சிந்தனையில் இருந்தார். செவ்வாய் லக்னத்துக்கு 8ஆம் பாவத்தில் இருந்ததுனால குருவும் சந்திரனும் லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல இருந்ததுனால ஜாதகருக்கு ஒரு வருடமாக தொழில் அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னு சொன்னேன். ஜாதகரும் ஆமாம், அதனால தான் நான் வந்தேன்னு சொன்னார். இன்னும் 2 வருட காலங்களுக்கு இந்த நிலை தான் நீடிக்குது. அதனால் தொழிலை பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், முதலீடு செய்ய வேண்டாம். 2 வருடம் கழித்து உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், இதையே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஜாதகரும் கேட்டுக்கிட்டார். இப்படி எளிய முறையில் பலனெடுக்க கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.